ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாத்தாவோட சதாபிஷேகம்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. இப்போ எழில கூப்பிட்டு தனியாக நிற்க வச்சு தாத்தா வந்து பேசிகிட்டு இருக்காரு. தாத்தா ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த மாதிரி தனியாக அட்வைஸ் பண்ணுறதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி தாங்க ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், ஆனால் அந்த கேரக்டரை வந்து சீரியலில் முடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் போது உண்மையாகவே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து தாத்தா பேசுகிறது எல்லாமே வந்து இருந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எழில்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வந்து பாட்டி வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லார் மேலேயும் வந்து உயிரே வச்சிருக்காப்பா, அதே மாதிரி தான் நீயும் லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும் அப்படின்றது தான் அவளோட ஆசை. ஆனால் அதை வந்து அவளுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் கோவமாக வந்து சொல்லிடுறா. அதுக்காக நீ பாட்டியெல்லாம் வந்து வெறுத்துடாத எழிலு, அவன் உன் மேலே உயிரையே வச்சிருக்கா, அதனால அவள் சொல்கிறதெல்லாம் நீ வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கோ எழிலு, அவன் மேலே எப்பயும் வந்து வெறுப்பை வந்து காட்டிடாத, அவளால் வந்து தாங்கிக்க முடியாது. இப்போ கூட நீ இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவியா வருவியான்ட்டு அவ்வளோ வந்து அவள் ஏங்கிட்டு இருந்தா. நீ வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அவள் எவ்வளோ அழுதான்ற விஷயம் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். அவள் வந்து அப்படியே நொறுங்கி போயிட்டா, என்னடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொறுங்கி போயிட்டா. ஏற்கனவே அவள் வந்து பல பிரச்சனையை வந்து கடந்து வந்திருக்கா. நம்ம வீட்டில் என்னென்னவோ பிரச்சனை எல்லாம் நடந்து போச்சு. அதுக்கப்புறமும் இந்த மாதிரி நீ வீட்டை விட்டு போனது வந்து எல்லார் மனசையும் வந்து கொஞ்சம் ரொம்பவே பாதிச்சிடுச்சு. ஆனால் நீ வந்து ஒரு லட்சியம் இருக்கிற பையன், உன்னோட லைஃப்ல வந்து இதுதான் நடக்கணும் அப்படின்றத வந்து நீ ஒரு லட்சியமாக வந்து வச்சுட்டு இருக்க. நீ ஒன்றும் கவலைப்படாத எழிலு, கண்டிப்பாக நீ வாழ்க்கையில வந்து எந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியோ கூடிய சீக்கிரமே அந்த இடத்துக்கு வந்து நீ டெஃபினட்டாக வந்து வருவ. உன்னோட விடாமுயற்சி கண்டிப்பாக அந்த இடத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து தாத்தா இருப்பனா இல்லையான்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிடுறாரு. உடனே எழில் வந்து, தாத்தா ஏன் தாத்தா இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க கண்டிப்பா இருந்து எல்லாத்தையுமே ஆசீர்வாதம் பண்ணுவீங்க அப்படின்றாங்க. அதான்ப்பா அதான்ப்பா நான் அப்படி ஒன்றும் சொல்ல வரல, ஒருவேளை இருக்கணும் இல்லையோ, எது இருந்தாலும் நீ வந்து வாழ்க்கையில நல்லா முன்னேறி ஒரு நல்ல இடத்துக்கு வந்து வரணும். உங்க அம்மாவோட ஆசையும் அதுதான், உனக்காக தான் உங்க அம்மா வந்து உன்னை வீட்டை விட்டே அனுப்பியிருக்கா. அதனால நீ விடாமுயற்சியோடு இருந்து உன்னோட லட்சியத்துல வந்து நீ ஜெயிக்கணும் சரியா? அதுதான்ப்பா இந்த தாத்தாக்கு வந்து சந்தோஷம். அமிர்தாவை வந்து நல்லா பார்த்துக்கோ, நல்ல பொண்ணு, நிலாவையும் நல்லா பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு தாத்தா. அதுக்கப்புறம் சரி வா போகலாம், எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து எழில் வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டியோட வந்து பாட்டி வந்து எழிலோட கையை அப்படியே கெட்டியமாக பிடிச்சிக்கிறாங்க. வந்துட்டு நான் போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க. தாத்தாட்ட சொல்கிறாங்க, இனியாட்ட வந்து சொல்கிறாங்க, நல்லா படி லட்டு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செழியன்ட்ட வந்து ஜெனியும் குழந்தையும் வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் அமிர்தா வந்து ஜெனிட்ட வந்து செக்கப்க்கெல்லாம் கரெக்டாக போங்க, ஏதாவதுன்னா உடனே எனக்கு வந்து கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அமிர்தாவுமே ஜெனிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லார்ட்டையும் போயிட்டு வர அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் தாத்தா வந்து அமிர்தாட்டையும் வந்து சொல்கிறாங்க, எழிலையும் நிலாவையும் நல்லா பார்த்துக்கோமா, குடும்பத்தில் வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு வர்றதெல்லாம் சகஜம்தான், அதுக்காக டக்குன்னு வீட்டை விட்டு போகிறேன்ற மாதிரிலாம் வார்த்தையை வந்து விடக்கூடாது சரியா, வ வர்ற பிரச்சனையை வந்து சமாளிக்கணும், அதை வந்து நீ வந்து கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தாத்தா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்யாவுக்கு வந்து ஒரே ஃபீலிங்ஸாக இருக்குது. பாக்யா போயிட்டு கொஞ்சம் ஸ்வீட் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அமிர்தாட்ட கொடுக்குறாங்க, நிலாக்கு குடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அமிர்தா வந்து பாக்யாட்ட வந்து கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. சரி பத்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எழில் வந்து பாக்யாட்ட வந்து வராங்க. பாக்யாவுக்கு வந்து அழுக அப்படியே பொத்துட்டு வருது. இருந்தாலும் வந்து ஓரளவு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த மாதிரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் எழிலும் அமிர்தாவும் வந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் பாக்யா வந்து தனியாக போய் குளக்கரையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து குளம் இருக்கு இல்லையா, அங்கே போய் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க எழிலுக்காக. அப்போ செல்வி வந்து வராங்க. செல்வி வந்து வந்துட்டு உன் கூட நல்லா சண்டை போடணுன்னு தான்க்கா நான் வந்து வந்தேன், ஆனால் வந்து உன் முகத்தை பார்த்தா எனக்கு சண்டை போடவே தோணலை அப்படின்றாங்க. என்கிட்ட ஏண்டி நீ சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், ஏக்கா உனக்கு தெரியலையா, எழில் தம்பி வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு போகுது பார்த்தல்ல, நீ ஒரு வார்த்தை போகாதுன்னு சொல்லியிருந்தா அது வந்து இங்கேயே இருந்திருக்கும்க்கா, அன்னைக்கு நீ இருந்த மனநிலையில வந்து தம்பியை வீட்டை விட்டு அனுப்புன, சரி இன்னைக்கு வந்து என்னக்கா உனக்கு, இன்னைக்கு எல்லாமே நல்லபடியாக ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது எதுக்குக்கா தம்பி மட்டும் தனியாக வந்து போகணும், பார்த்தல்ல வீட்டில் எல்லாரும் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இனியா பாப்பாலாம் இன்னும் அழுதுகிட்டே இருக்கு எழில் வந்து கிளம்பி போனதுனால, ஏன்க்கா நீ வந்து இதை புரிஞ்சுக்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் புரிஞ்சிக்கலையா, நான் தான் வந்து அவனை நல்லா புரிஞ்சிட்ருக்கேன், அவன் வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும், ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான், அது வந்து இந்த வீட்டில் இருந்தால் நடக்காது அப்படின்னு சொல்லும் போது ஏன்க்கா அப்படிலாம் நீ வந்து சொல்கிற, இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசுகிறதே தப்புன்றதை அம்மாவே கூட உணர்ந்திருப்பாங்க, அம்மா இனிமேல் எழில் தம்பியை எதுவுமே சொல்ல மாட்டாங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் அதுக்காக மட்டும் சொல்லலை, இப்போ மறுபடியும் எழில் வந்து இங்கே வந்தால் எதையும் சாதிக்காமல் திரும்பி அதே இடத்துக்கு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி தான் அவனுக்கு வந்து நினைக்க தோணும், கொஞ்ச நாளில் வந்து மறுபடியும் இதே பேச்சு வந்து வீட்டில் வந்து அடிப்படும், அதெல்லாம் வந்து வேண்டாம், அவன் கண்டிப்பாக திரும்பி வருவான், அவன் எந்த உயரத்துக்கு போகணும்னு நினைக்கிறானோ அந்த உயரத்துக்கு போயிட்டு என் எழில் வந்து கண்டிப்பாக திரும்பி வருவான், அடுத்தது அந்த வீட்டுக்கு அவன் வரணும்னா அவன் ஜெயிச்சுட்டு தான் வரணும், கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வருவான், எனக்கு அந்த நம்பிக்கை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. சரிக்கா இங்கேயே ஏன் உட்காந்துட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்றாங்க. இல்லை என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடு, நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரேன், அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராதிகாவையை வந்து காட்டுறாங்க. ராதிகா வந்து லேப்டாப்பை வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கோபி வழக்கம் போல் வந்துட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு வராரு. வந்ததுமே ராதிகா வந்து எதுவுமே சொல்றதில்ல, அவங்க பாட்டிக்கு வந்து டோரை ஓப்பன் பண்ணிட்டு வந்து உக்காந்துடுறாங்க. உடனே வந்து கோபி வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. ராதிகா நீ சொன்னது தான் கரெக்டு, நீ எவ்வளோ தூரம் என்னை வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேணான்னு சொன்ன, ஆனால் நான் தான் மனசு கேட்காம எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு வந்து போனேன், ஆனால் அங்கே என்ன நடந்தது தெரியுமா, நீ சொன்னது எல்லாமே நடந்தது, என்னை ஒரு வேற்று ஆளாக தான் பார்த்தாங்க, அங்கே யாருமே நான் வந்ததை வந்து விரும்பவே இல்லை, எங்கள் அப்பா அம்மா முதற்கொண்டு நான் ஆசையாக வாங்கிட்டு போன கிஃப்டை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க, என்னை வந்து அவங்க முகத்திலேயே முழிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாருமே வந்து என்னை வேற யாரோ மாதிரி பார்த்தாங்க. அதுவும் இந்த பாக்யாவும் பழனிசாமியும் இருக்காங்க பாரு, என்னை வந்து அவ்வளோ துச்சமாக பார்த்தாங்க. அதுவும் அந்த லேம்ப் போஸ்ட் இருக்கான்ல, அவன் வந்து சொல்கிறான், இது வந்து கோயில், யாராவது ஒரு மூணாவது மனுஷங்க வந்த மாதிரி நினச்சிக்கோங்க, இப்போ நீங்கள் கோவம்லாம் படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கிற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு வந்து சொல்கிறான். அவங்களும் அதை கேட்டுட்டு பேசாமல் இருக்காங்க. எவ்வளோ அவமானமாக போயிடுச்சு தெரியுமா எனக்கு. அங்கே எல்லாரும் வந்து இந்த மாதிரி நான் தனியாக ஒதுங்கி நிற்கிறேன்னு கூட ஃபீல் பண்ணாமல் ஃபுல் கட்டு கட்டினாங்க. நான் தனியாக நின்று அது எல்லாத்தையும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்னை பற்றி யாருமே அங்கே வந்து கவனிக்கவே இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, இதை தான் நான் வந்து முதல்லையே சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேன்றீங்க. இப்போ இது தேவையா? நான் சொல்கிறத முதல்ல வந்து கேளுங்க. நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி கூட இருக்கிற பாண்டை வந்து முதல்ல வந்து விடுங்க. நீங்கள் தான் என் குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு எல்லார் மேலேயும் அக்கறையாக இருக்கீங்க, ஆனால் அங்கே இருக்கிறவங்க யாருக்குமே வந்து நீங்கள் தேவையே இல்லை. அது வந்து உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? உங்கள் மேலே அக்கறையாக இருக்கிற என்னையும் மையுவையும் பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படுறதே கிடையாது. யாரை நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்களோ அவங்க யாருக்குமே நீங்கள் வந்து தேவையில்லை. முதல்ல அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்கள் லைஃப்னு சொல்லிட்டு நீங்கள் இதுக்குள்ளார வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் நல்லா வந்து ராதிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் மயூக்கும் தான் நீங்கள் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மயூ அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் அவங்களோட லைஃபு, அவங்களுக்காக மட்டும்தான் கோபி வந்து இருக்கணும் அப்படின்றது எல்லாமே அப்போ இப்போ வந்து அவங்க இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ராதிகா சொல்கிறாங்க, ஏற்கனவே உங்கள் அம்மா வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிருக்காங்க, அதுக்கு ஒரு விதத்தில் நாங்களும் காரணம்னு நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு விதத்தில் நீங்கள் காரணம் இல்லை ராதிகா, மொத்தத்துக்கும் நீங்களும் உங்கள் அம்மாவும் தான் காரணம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்கிறாங்க. அதுலேருந்து அவங்க வந்து ஹீல் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். அதுவங்க வந்து அந்த விஷயத்தில் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க. அதுலேருந்து அவங்க வந்ததுக்கப்புறம் உங்களை வந்து என்ன இருந்தாலும் யாருக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நீங்கள் தான் உங்கள் பையன், அதை இல்லைன்னு சொல்லிட்டு ஆயிட முடியுமா? அதனால் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்கள் வந்து உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கிற எங்களை வந்து பாருங்க, அவங்களுக்கா எப்போ பையன் வேணும்னு தோணுதோ அப்போ அவங்களே வந்து தேடி வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. முன்னே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, ஆனால் நீ மட்டும் என்னை விட்டுட்டு போயிடாத ராதிகா, எனக்குன்னு யாருமே இல்லை, என்னை விட்டு போயிட மாட்டல போயிட மாட்டல அப்படின்றாங்க. போக மாட்டேன், நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. அது நீங்கள் போய் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுங்க, எதையாவது சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. உடனே கோபியும் வந்துட்டு thank you Radhika, thank you baby அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து போயிடுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து எல்லாருக்கூடையும் உட்காந்துட்டு இந்த ஃபோட்டோலாம் காட்டு அந்த ஃபோட்டோவை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக வந்து பேசிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தூக்கம் வருது, ஆனால் யாரையும் வந்து தூங்க கூட போகிறதுக்கு விட மாட்டேன்றாரு. எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்கோம்ல பேசிட்டு இருங்கன்றாங்க. பாட்டி இனியெல்லாம் டயர்டாக இருக்குது, காலையில் சீக்கிரமே எழுந்தது, நாங்கள் போய் தூங்குறோம் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் எல்லாரோடையும் உட்காந்து பேசிட்டு இருக்கணும்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் போகிறீங்க, காலையிலேருந்து எவ்வளோ இது விஷயம் நடந்தது, அது எல்லாத்த பற்றியும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தாத்தா. பாக்யா வந்து இது எல்லாத்தையும் உள்ள கிச்சன்லேருந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் பாக்யாவுமே வராங்க. நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க மாமா, காலையிலேருந்து எவ்வளோ அலைச்சலாக இருந்ததுல அப்படின்னது. இருக்கட்டுமா, டெய்லியும் வந்து தூங்குறது தானே, இன்னைக்கு எனக்கு என்னமோ எல்லாரோடையும் பேசிட்டு இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா இந்த மாதிரிலாம் சொல்கிறத பார்த்தா உடனே அடுத்த எபிசோட்ஸே வந்து தாத்தா இல்லாத மாதிரி வருமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த சீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக தாங்க இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. Thank you.